புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் உள்ள ஐந்தாம் இலக்க நீதவான் நீதிமன்றத்திற்குள் இன்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலை சேர்ந்த கனேமுல்ல சஞ்சீவ என்ற சஞ்சீவகுமார சமரரத்ன கொல்லப்பட்டார். போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி நேபாளத்தின் காத்மண்டுவில் இருந்து கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்தடைந்த போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் திகதி கனேமுல்ல சஞ்சீவ குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். கனேமுல்ல சஞ்சீவ மீது பத்தொன்பது கொலை குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதுடன் அவர் பாதாள உலக குழு உறுப்பினரான கெஹல்பத்தர பத்மேவினின் முக்கிய போட்டியாளராவார். இவர் திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் கும்பலின் தலைவரும் ஆவார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருவது, ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் தலைவரான சஞ்சீவ குமார சமரரத்ன என்ற கனேமுல்ல சஞ்சீவ அவருக்கு எதிராக நிலுவையில் உள்ள வழக்கில் ஆஜர்படுத்துவதற்காக இன்று காலை போலீஸ் விசேட அதிரடிப்படை மற்றும் போலீசாரின் பாதுகாப்பில் சிறைச்சாலை அதிகாரிகளினால் புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்கு அழைத்து வரப்பட்டார். பின்னர் அவர் நீதிமன்ற வளாகத்தில் உள்ள ஐந்தாம் இலக்க நீதவான் நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார். அங்குள்ள நீதிமன்ற பிரதிவாதி கூண்டில் வைத்து அவர் சுடப்பட்டதுடன் சட்டத்தரணி போல் வேடமணிந்த ஒருவர் துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பி சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டில் பயன்படுத்தப்பட்ட கை துப்பாக்கியும் பிரதிவாதி கூண்டுக்கு அருகில் கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டது. சுட்டுக் கொன்றதாக சந்தேகிக்கப்படும் நபர் துப்பாக்கியை ஒரு புத்தகத்தில் சூட்சுமமாக மறைத்து வைத்திருந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. கனேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக் கொல்வதற்காக புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் சட்டத்தரணி மற்றும் பெண் சட்டத்தரணி போன்று வேடமணிந்த இரண்டு பேர் நீதிமன்றத்திற்குள் பிரவேசித்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகத்தில் நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க இதை தெரிவித்தார். சட்டத்தரணி போல் வேடமணிந்த நபர் நீதிமன்றத்திற்குள் வெறுங்கையுடன் நுழைந்து பின்னர் குறித்த பெண்ணிடமிருந்து துப்பாக்கியை பெற்றுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கனேமுல்ல சஞ்சீவ பிரதிவாதி கூண்டிலிருந்து இறங்க தயாரான போது குறித்த நபர் சுட்டுக் கொன்றதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். இது தொடர்பான விசாரணைகள் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு உட்பட ஐந்து விசேட குழுக்களின் கீழ் இடம்பெற்று வருவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டார்.
ඔබතුමා නිතරම කියන දෙයක් තමයි ජාතික ආරක්ෂාව තහවුරුයි කියලා. මේ හරහා මේ ජාතික ආරක්ෂාව තහවුරු වෙලා තියෙනවද ඇත්තටම?
මහදවල් උසාවියක් ඇතුලේ මිනිහෙක් වෙඩි තියලා මරනකොට කොහොමද මහ ජනතාවගේ ආරක්ෂාව තහවුරු කියන්නේ?
இதேவேளை நீதிமன்ற அறையில் கூண்டில் இருந்தபோது சுட்டுக் கொல்லப்பட்ட பாதாள உலக கும்பல் உறுப்பினரான கனேமுல்ல சஞ்சீவ தொடர்பான விசாரணைகளில் அனைத்து உதவிகளையும் வழங்குமாறு கொழும்பு தலைமை நீதிமன்ற பதிவாளருக்கு கொழும்பு தலைமை நீதிவான் தனுஜா லக்மாலி இன்று உத்தரவிட்டார். மேலும் சம்பவம் தொடர்பான அனைத்து சிசிடிவி காட்சிகளையும் புலனாய்வு பிரிவுகளுக்கு வழங்குமாறு பதிவாளருக்கு உத்தரவிட்டார். சஞ்சீவ உயிரிழப்பு தொடர்பாக வாழைத்தோட்ட போலீசார் தாக்கல் செய்த பின் அறிக்கையை பரிசீலித்த பின்னர் நீதிமன்றம் இந்த உத்தரவுகளை பிறப்பித்தது. இந்த அறிக்கையை வாழைத்தோட்ட போலீஸ் பொறுப்பதிகாரி தலைமை ஆய்வாளர் சுஜித் பிரியந்த நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார். சம்பவம் குறித்து புகார் அளித்த போலீஸ் அதிகாரிகள் அந்த நேரத்திலேயே விரிவான விசாரணை தொடங்கப்பட்டதாக நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். பிரேத பரிசோதனை தயாராகிவிட்டதால் அது தொடர்பான உத்தரவுகள் கோரப்பட்டன. முன்வைக்கப்பட்ட உண்மைகளை கருத்தில் கொண்டு தலைமை நீதிபதி கோரப்பட்ட தொடர்புடைய உத்தரவுகளை பிறப்பித்து அவரது பங்கேற்புடன் பிரேத பரிசோதனை நடத்தப்பட வேண்டும் என்றும் அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்றும் உத்தரவிட்டார்.